பனைமரம் விவசாய கூட்டத்துல வந்து சீமான் அவர்கள் வந்து நானே மரம் ஏறி கல்ல இறக்குன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு சார். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அவரை பத்தி என்ன நினைக்கிறது? ஒன்னே ஒண்ணுதான் நினைக்க முடியும். கல் என்பது ஒரு போதை வஸ்து, அது ஒரு பொருள். பனை மரம் வளர்க்க வேண்டும், பனை விவசாயிகளை பெருக்க வேண்டும். அதுல ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட நன்மைகள் அந்த பனை பனை விவசாயத்துல இருக்கு. அதெல்லாம் ஏற்போம். ஆனா கல்லுன்றதை கொஞ்சம் பின்தங்கும். டாஸ்மார்க் எடுக்கணும்னு சொல்றோம், கள்ளச்சாராயம் எடுக்கணும்னு சொல்றோம், போதைப் பொருளை ஒழிக்கணும்னு சொல்றோம். அப்ப கல்லு மட்டும் எதுக்கு? இவர் சொல்றாரு, நான் சின்ன நான் சின்ன வயசுல இளைஞரா இருக்கும்போது கல்லூரி போறதுக்கு முன்பு காலையில கல்லு குடிச்சிட்டு தான் வகுப்புக்கு போவேன், முடிச்சுட்டு வகுப்பை முடிச்சுட்டு வெளியில வர்றப்ப கல்லு குடிச்சு தான் வீட்டுக்கு போவேன்னு சொல்றாரு. அந்த மாதிரி குடிச்சதுனாலதான் இன்னைக்கு சகட்டு மேனிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போதையில பேசிட்டு உலையில நாட்டை கெடுத்துட்டு கிடக்குறேன். அதை நான் சொல்லல, கூட இருக்கிற உங்க கட்சியாளர்களே சொல்றாங்க, இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சிட்டு இருக்காரு, வீணா போக போறாருன்னு சொல்ற அளவுக்கு. எதற்கு இதற்கு காரணம் என்ன? மாணவர் மாணவர் பருவத்தில் நீங்க கல்லு குடிச்சதுதான். ஆனால் தயவு செய்து எந்த விதத்திலையும் போதைப் பொருள் தமிழகத்தில் அண்டக்கூடாது, இளைஞர்களை நெருங்கக்கூடாது என்கின்ற நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அதுதான் namadhurimai கட்சியினுடைய மது சம்பந்தப்பட்ட கருத்து.